இப் இப் இன்றிலிருந்து ஒரு முப்பது வருடம் பின்னாடி போயிடுங்க. கூகுள் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது, எந்த வசதியும் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுல பௌத்தத்தில் ஒரு பேரறிஞர் ஒரு புத்தகம் எழுதினார், மயிலை சீனி வெங்கடசாமின்னு, பௌத்தமும் தமிழும்னு. நான் பல்கலைக்கழகத்தில் தட்டச்சு சுருக்கெழுத்தராக சேர்ந்தேன். மாணவர்களுக்கு சின்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். தட்டச்சு சுருக்கெழுத்தராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தமிழ் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். நான் சேர்ந்த பொழுது என்னுடைய பணி என்னவென்றால், அங்கே தமிழ் சிவிலைசேஷன், தமிழ் கலை, செய்தி மலர், புல்லட்டின், இது மாதிரி இதழ்கள், வாராந்திர இதழ்கள், மாத இதழ்களை அனுப்பி வைக்க வேண்டியது தான் மு முக்கியமான பொறுப்பு. அப்போ அனுப்பும்போது அலுவலக அலுவலக உதவியாளருடன் சேர்ந்து டிஸ்பேச் பண்ணுற வேலை, கிட்டத்தட்ட அலுவலக உதவியாளர் பியூன் வேலை பண்ணும்போது நான் சொன்ன வார்த்தை எண்பத்தி ஐந்து, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து, ஒரு காலத்தில் இந்த அறிஞர்கள் எழுதிய எழுதும் கட்டுரையில் கட்டுரை இதழில் என்னுடைய கட்டுரையும் வெளிவரும் என்று சொன்னேன். அப்போ கூட இருந்த நண்பர்கள்லாம் சிரிச்சாங்க, எப்படிப்பா முடியும், நீ சாதாரண தட்டச்சு சுருக்க ஸ்டெனோகிராஃபர் தானே, உன்னால் முடியும்னு. முடியும். இது ஒன்று தான். மாணவர்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்கிறேன். தமிழ் பல்கலைக்கழகத்தில் பட்டமளிப்பு விழா நடந்தது. பட்டமளிப்பு விழா நடக்கும் பொழுது நான் அங்கே தேர்வு பிரிவில் வேலை பார்த்தேன். ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பல துறைகளை சார்ந்த phd, எம்ஃபில் ஆய்வேடுகளை நான் நேரில் பார்த்துள்ளேன், படித்துள்ளேன். சப்ஜெக்ட் இல்லாட்டி நான் பார்க்க மாட்டேன், சப்ஜெக்டே பார்க்கறது கிடையாது. பொறுமையை எந்த ஒரு மாணவர் கொடுத்தாலும் எனக்கு முன்னாடி இருந்தவங்களாம் என்ன செய்வாங்கன்னா, வாங்கிட்டே எத்தனை காப்பி, அஞ்சு காப்பி, சீல் இருக்கா, இருக்கு, பணம் கட்டின ரசீது இருக்கா, இருக்கு, ஒரு சீல் கொடுத்து பதிவாளருக்கு அனுப்பு, தேர்வு கட்டுப்பாட்டாளருக்கு அனுப்புவாங்க. நான் என்ன செய்வேன், அதை அனுப்பிச்சிட்டு வந்தோடனே ஒரு காப்பி எடுத்து தனியாக வச்சுக்குவேன். அப்சர்வேஷன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அறிவியல் துறை இருக்குது, அறிவியல் தமிழ் துறை இருக்குது, அகராதியியல் துறை இருக்குது, கட்டடக்கலை துறை இருக்குது, பல துறைகள் நமக்கு பொருண்மை தெரியாது, அதாவது சப்ஜெக்ட் தெரியாது. ஆனால் அந்த மெத்தடாலஜி, முறைமையியல் நமக்கு தெரியும். அதை வச்சு அப்படியே பார்த்துருவேன். முந்நூறு பக்கத்தை ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே பார்த்துருவேன். பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிடுவேன். இது வந்து தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் கேட்பார், எப்படி முடியுது அப்படின்னு. இல்லைங்க, நான் வந்து இதற்கு முன்னாடி இன்னொன்று போகிறேன். சி பாலசுப்ரமணியன் ஒரு துணைவேந்தர் பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்தார், துணைவேந்தராக இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட நேர்முக உதவியாளராக இருந்தேன். இளநிலை உதவியாளர் நிலையில், அதாவது பியூனுக்கு அடுத்த கட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன அங்கே நேர்முக உதவியாளராக போடுவாங்க. அதற்கு முன்னால் நான் ஃபோனை எடுத்து பேசுனது கூட கிடையாது, தொலைபேசி எடுத்து பேசுறது கிடையாது, எப்படி பேசுறதுன்னு தெரியாது. அவருக்கு ஃபோன் வாங்குறதுலேருந்து எல்லா செய்தியும் நான் பண்ணணும். அவர் செய்திகளை கட்டுரை பார்க்கும்போது அப்படியே பரட்டுவார். அதே மாதிரி இன்னும் அலுவலக குறிப்பு போட்டு அனுப்பும்போது அப்படியே கையை வைப்பார், நேராக கை இழுத்துட்டே வருவார்.
அப்படிம்பார். அவ்வளோதான். நான் அப்போ நினச்சிக்குவேன், இவர் ஐயா என்ன செய்கிறாங்க, நம்மளை ஏமாத்துறாங்களா இல்லை பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நாளடைவில் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது என்னன்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து முதல் இன்று வரை ஆங்கில ஹிந்து நாளிதழை படித்து வருகிறேன். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக. வாசிப்பு முக்கியம்னு சொல்ல வரேன். அதான் களத்துக்கு எது தொடர்புன்னு பாருங்க. அந்த வாசிப்பு பழக்கம் என்ன ஆகும்னு சொன்னால் நம்மை அடுத்த நிலைக்கு இட்டு செல்லும். ஆய்வுக்கு பதிவு பண்ணுறேன். பல்கலைக்கழகத்தில் ஒரு விதிமுறை கொண்டு வராங்க. என்னன்னு சொன்னால், அலுவலகத்தில் வேலை பார்க்கும் பணியாளர்களும் பகுதி நேரமாக முனைவர் பட்டம் ஆய்வு செய்யலாம்னு சொல்லிட்டு. அப்போ எங்களுக்கு எனக்கு ஒரு ஆசை, நாம் ஒரு முனைவர் பட்டம் செய்யலாம்னு சொல்லிட்டு இறங்கினேன். முனைவர் பட்டம் எங்கள் பல்கலைக்கழகத்தில் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஆசை என்னன்னா, நேரடியாக முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்வதை விட எம்ஃபில் பண்ணிட்டு phd பண்ணால் மிக எளிது. என்னன்னு கேட்டால், research மெத்தடாலஜி ஒரு பேப்பர் இருக்கும், சப்ஜெக்ட் பேப்பர் ஒன்று இருக்கும். அப்போ என்ன ஆகுதுன்னா, வரைமுறை வரன்முறை, எங்கே புள்ளி வைக்கிறது, எங்கே கமா வைக்கிறது, கரெக்ட் மெத்தடாலஜி, அதுதான் மெயின். பெரும்பாலும் அந்த ஆய்வு நெறிமுறைகளை பார்க்குறவங்க சப்ஜெக்டை பார்க்கறதுக்கு முன்னாடி அதை தான் பார்ப்பாங்க. பிப்ளியோகிராஃபி கரெக்டாக இருக்கா? தஞ்சாவூரில் ஒரு பேரறிஞர் இருக்கார், சோனா கந்தசாமின்னு சொல்லிட்டு. என்னோட ஆய்வேட்டை முடிச்சுட்டு கொண்டு போய் கொடுக்குறேன். அவர் என்ன தெரியுமா பார்த்தாரு? முன்னுரையை பார்த்தாரு, பிப்ளியோகிராஃபை பார்த்தாரு, முடிவுரையை பார்த்தாரு, உள்ள பரட்டியாக பார்க்கல. தமிழ்நாட்டில் பௌத்தத்துக்கு அறுபது எழுபது வருஷத்துக்கு அப்புறம் அருமையான ஆய்வேடு பண்ணிட்டப்பா, அது புஸ்தகமாக போடு அப்படின்னாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுல அது நடந்துச்சு. ஆய்வேட்டில் களத்தில் இறங்கியவுடன் என்ன, ஆய்வேட்டில் இறங்கணுன்னா என்னாச்சுன்னு சொன்னால், என்னுடைய முதல் ஆசை என்னன்னா, வழக்கமாக நம்ம செய்கிறது தான். என்னன்னா, பல்கலைக்கழகத்தில் உள்ள நண்பர்களும் ஆசிரியர்களும் எனக்கு கொடுத்த ஒரு ஊக்கம் இருக்குல்ல, பல பேர் சொன்னாங்க முடியாதுன்னாங்க, சில பேர் முடியும்னாங்க. துறை இது வந்து இதுவரை யாரும் தொடாத துறை. பொதுவாக என்ன செய்வாங்கன்னா, ஒரு தெருவில் ஒரு கோயில் எடுத்துக்குவாங்க. கோயில் எடுத்து இல்லாட்டி பாடல் பெற்ற தலங்கள், ஒரு வாழ்க்கை, இந்த காளியம்மன் கோயில், மாரியம்மன் ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு அப்படியே முடிச்சிருவாங்க. நான் செய்யும்போது என்ன ஆசைப்பட்டேன்னு சொன்னால், எனக்கு பொன்னியின் செல்வன் ஆசை உண்டு. எப்பயுமே கும்பகோணங்கிறதுனால நான் கும்பகோணத்துலேருந்து பட்டீஸ்வரம் போகிறதுக்கு, நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து போயிட்டு இருக்கிற இடத்துல ஒன்று பட்டீஸ்வரம். ஒவ்வொரு மீட்டிங்லேயும் நான் அதை சொல்லுவேன். பட்டீஸ்வரம் போகும்போது அப்படியே பழையாறை, அப்படியே அந்த வரலாற்று சிறப்பு இடங்கள் எல்லாம் அப்படியே சுற்றி வந்துடுறது. இப்பொழுது வந்த திரைப்படத்தை தயவு செய்து மனதில் கொள்ளாதீர்கள். நான் சொல்கிறது கல்கியின் பொன்னியின் செல்வன். அப்படி போகும்போது நம் கையை பிடித்து அழைத்து கொண்டு போவது போல கல்கி அழைச்சிட்டு போவார். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த கல்கி ஒரு தடவையாவது படிச்சிருங்க கல்கி. அதே மாதிரி முடிஞ்சதுன்னா நேருவோட உலக வரலாறு இருக்குல்ல, கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி, ஆங்கிலத்தில் உள்ளதை படிங்க. ஆங்கிலத்தில் ஷேக்ஸ்பியருக்கு அடுத்து எனக்கு தெரிந்து அதிகமான ஆங்கில சொற்களை பயன்படுத்தியது நேரு தான். நேரு படிக்கும்போது என்ன செய்வார்னா, இந்த ஜவஹர்லால் வெறும் கல்கி ஸ்டைலாக நேருட்ட பார்க்கலாம். அதாவது இங்கே விட்டு இருக்கோம், இங்கே பூங்குழலி என்ன செய்து கொண்டிருக்கிறாள் என்று பார்ப்போமா, அப்படியே இங்கே வந்தியத்தேவன் விட்டுருவார், அப்படியே அங்கே போயிடுவார். அப்படியே வந்தியத்தேவன் அங்கே போவார், அப்படியே ஆழ்வார்க்கடியான்ட்ட போவார். அது மாதிரி நேரு சொல்லும்போது மக மகட்ட ஒரு தந்தையாகவும் மகளாகவும் நீங்கள் பாவிச்சுக்குங்க.
எப்பா போன தடவை நான் என்ன செஞ்சுட்டேன்னா ரொம்ப கஷ்டமாக சொல்லிட்டேம்மா, உன்னால் தாங்க முடியாது, இந்த தடவை என்ன சொல்கிறேன்னா ரொம்ப ஈஸியாக உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை எழுதி மக்களுக்கு எழுதின கடிதம் தான் அவ்வளவும். அது எழுதுறது வந்து அவ்வளோ அழகாக இருக்கும் படிக்கிறதுக்கு. முதலுலக எல்லாம் அதில் அவர் புத்தகத்தில் சொல்லாத செய்தியே கிடையாது. ஒரு முறை கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி படிச்சிருங்க ஆங்கிலத்தில், இல்லை ஜஸ்ட் கோ த்ரூ ப்ரௌஸ் பண்ணிவிடுங்க, அப்படியே மேலாக பாருங்கள், அவ்வளோ அழகாக இருக்கும். இது இந்த பின்பலம். அப்படி இருக்கும்போது என்னாச்சு, சேர்ந்துட்டேன் எம்ஃபில் சேர்ந்து. எம்ஃபில் வந்து மதுரை பல்கலைக்கழகத்தில் தான் பண்ணோம். பண்ணும்போது தலைப்பு சொன்னோம். தலைப்பு வந்து பொன்னியின் செல்வனின் வரலாற்று கூறுகள், இல்லாட்டி பார்த்திபன் கனவு வரலாற்று கூறுகள், த ஹிஸ்டாரிசிட்டி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க. அப்போ ஆங்கிலத்தில் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ஆங்கிலத்தில் பண்ணுறது கல்கி ஆங்கிலத்தில் பண்ணுறது கஷ்டம் முடியாதுன்னு சொல்லிட்டு tamil பேச பேசிக்கிட்டே வரோம். வரும்போது பௌத்தம் வந்துச்சு, நாகப்பட்டினம் விகாரை வந்துச்சு. நாகப்பட்டினம் விகாரை குழந்தை ஜோதிடரில் ஆரம்பிச்சு அப்படி நாகப்பட்டினம் விகாரை வருது, அப்படி நின்றுச்சு. நான் சொன்ன உடனே கும்பகோணத்தில் பௌத்தம் அப்படின்னு பண்ணுறேன் அப்படின்னு, இது தமிழ்நாட்டில் பௌத்தம்னு பண்ணுறேன்னு. அங்கே துறையில் சொன்னாங்க தமிழ்நாடு உங்களுக்கு முடியாது, எந்த ஊர் பண்ணாங்க, கும்பகோணம்னு. கும்பகோணம் வட்டம் செய்ய இல்லாட்டி தஞ்சாவூர் மாவட்டம் செய்யணும்னு சொல்லி இறங்கிட்டேன். இறங்கணும்னா என்னாச்சுன்னு சொன்னால், என்னுடைய இலக்கு ஆசை என்னன்னு சொன்னால் தத்துவம், சமயம், இலக்கியம்ங்கிற கூற ஒரு பத்து புஸ்தகத்தை எடுத்துக்கிறது. அவர் என்ன சொல்லியிருக்காரு, இவர் என்ன சொல்லி அப்படியே எடுத்துக்கிறது, முடிச்சிடலான்னு பார்த்தேன். இப்போ நச்சினியில் இருக்குது, பௌத்த பள்ளி இருந்தது, குறுந்தொகையில் இருக்கிறது மாதிரி பல ரெஃபரன்ஸ்லாம் எடுத்துக்கிட்டேன். அப்போது சில நண்பர்கள் சொன்னார்கள், சாதாரணமாக இது மாதிரி இலக்கியத்தையோ தத்துவத்தையோ வைத்து சொல்வது என்பது கூறியது கூறல், நீ புதிதாக ஏதாவது செய்ய முடியுமான்னு பாரு அப்படின்னாங்க. புதிதாக எப்படிங்க முடியும் அப்படின்னா, சோர்ஸ் எடுத்துக்கோ, ஆதாரங்களை எடுத்துக்கோங்க, அந்த களத்துக்கு போங்க, களத்துக்கு போய் பாரு, நல்லா இருக்கும் அப்படின்னாங்க. அப்பொழுது என்னுடைய இலக்கு அப்படியே மாறுனுச்சு. சாதாரணமாக இலக்கியம் தத்துவம் என்ற நிலையில் தான் ஆய்வினை எடுத்தேன். Buddhism in Tamil Nadu with special reference to Thanjavur district ஆங்கிலத்தில் முடிக்கும் போது என்னாச்சு, களம் ஏதாவது சோர்ஸ் வேணும். பௌத்தத்தில் அப்படியே பின்னாடி போகிறேன். எந்த துறை, நீங்கள் எந்த துறை வேணாலும் எடுத்துக்கங்க சப்ஜெக்ட், அந்த துறையில் ஆய்வு செய்யும் பொழுது நமக்கு பின்னால் யார் செய்தார்கள் என்று பார்க்க வேண்டும். நமக்கு பின்னால் அப்படியே பின்னாடி போங்க, அந்த புத்தகத்தை அப்படியே லிஸ்ட் எடுங்க. புத்தகமாக இருக்கும், கட்டுரையாக இருக்கும், இதழில் வந்து கட்டுரையாக இருக்கும், எல்லாத்தையும் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு அப்படியே அனலைஸ் பண்ணுங்க. பண்ணும்போது அப்படியே ப்ளஸ் மைனஸ் நமக்கு தெரியும். அப்படி எடுக்கும்போது மயிலை சீனி வெங்கடசாமி சொல்கிறாரு, ஒரு கோயில் ஒரு கோயிலில் கும்பகோணத்தில் நாகேஸ்வரன் கோயில், நாகேஸ்வரன் திருமஞ்சன வீதியில் பகவ விநாயகர் கோயிலில் ஒரு புத்தர் சிலை உள்ளது. இது களம்னு எதுக்காக சொல்ல வரேன்னு சொன்னா, நான் வந்து அவர் மயிலை சீனி வெங்கடசாமி சொன்னதை அப்படியே சொல்லி அப்படியே காப்பி பண்ணி அடித்து ரெஃபரன்ஸ் கொடுத்து முடிச்சிருக்கலாம். எனக்கு ஒரு ஆசை. அவர் சொல்வதை விட இப்பொழுது பல பேர் என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ஃபீல்டு ஒர்க்கே இப்போ நான் எழுதுனதை பார்த்து மற்றவங்க அப்படியே எழுதுறாங்களே தவிர பல பேர் வந்து நேராக போக மாட்டேங்கிறாங்க களத்துக்கு. நீங்கள் நேரடியாக போகும்போது கிடைக்கும் செய்திகள் அதிகமாக இருக்கும், புதிதாக இருக்கும்.
எம்ஃபிலுக்காக போகிறேன். போனோன்னே நான் அந்த பக்கம் தான் கும்பகோணம் காலேஜில் தான் படித்தேன். போகும்போது அந்த சிலையை பார்த்துருக்கேன். ஒரு சின்ன சிலை, சிட்டிங் போஸ்டரில் இருக்குது. பொதுவாக இங்கே தனி தமிழ்நாட்டில் உள்ள புத்தர் சிலைகள் எல்லாமே அமைதியான நிலையில் தியான குளத்தில் கண்ணை மூடிட்டு இப்படி மடியில் அப்படியே வச்சுட்டு உட்காந்துருக்கும். நின்ற நிலை சிலைகள் ஒரு நாலஞ்சு தான் இருக்குது, அமர்ந்த நிலை தான் அதிகம். பார்த்துட்டு அந்த சிலை கிட்டத்தட்ட அப்படியே இருந்துச்சு. புத்த மயிலை சீனி வெங்கடசாமி சொன்ன கருத்தை கையில் எடுக்கிறேன், கம்பேர் பண்ணி பார்க்குறேன். அவர் சொன்னது, அவர் வேற இன்னொரு கருத்து சொல்லியிருந்தார். அதாவது விநாயகர் கோயில்கள் புத்தர் கோயில்கள் விநாயகர் கோயில் ஆக்கப்பட்டன அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருந்தார், மாற்றி சொல்லியிருந்தார். அதாவது முன்பு அது புத்தர் கோயிலாக இருந்ததாகவும் புத்தரை வெளியே வைத்துவிட்டு விநாயகரை வைத்து விட்டதாகவும் ஒரு கருத்து. அது பல பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் நான் போய் பார்த்தேன். அந்த சிலையை பார்த்துட்டு அப்பொழுது நாலோ அஞ்சு சிலை தான் நான் பார்த்துருக்கேன் அந்த டயத்தில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு. மயிலை வீ சோனி வெங்கடசாமி சொன்ன கருத்தை அப்படியே என்னுடைய ஆய்வேட்டில் எழுதினேன். மயிலை சீனி வெங்கடசாமி வர சொல்லியிருக்காரு, பார்த்தோம். அந்த சிலை அந்த சிலை அங்கு உள்ளது. அவர் சொன்னது புத்தர் சிலைன்னு சொல்லியிருக்காரு, அந்த சிலை உள்ளது எழுதிட்டார். அதுக்கப்புறம் என்னாச்சு, ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல் இது சோழநாடு ஃபுல்லாக பிஹெச்டிக்கு சேர்றேன். phd வந்து தொண்ணூற்றி அஞ்சுலேருந்து தொண்ணூத்தொம்பது phd போகிற காலகட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பதுக்கு மேற்பட்ட இடங்கள் சுற்றுறேன். அதாவது ஒரு செய்தி தெரிஞ்சால் போகிறோம். <clears throat> காலம்புற ஐயா சொல்லும் போது என்ன சொன்னார் மேடையில், ஒரு செய்தி கேள்விப்பட்டால் போகிறோம், இங்கு ஒரு புத்தர் சிலை உள்ளது அப்படின்னு உடனே குறிச்சிட்டு அந்த இடத்துக்கு போயிடுவோம். பார்த்தோன்னே என்னாச்சு, மறுபடியும் போகிறேன். இப்போ ஒரு நாலு ஆண்டு கழித்து மறுபடியும் போகிறேன் கும்பகோணம், அதே நாகேஸ்வரன் கோயில், அதே கோயில் போய் பார்க்குறேன். நான் எடுத்த புகைப்படத்தை எல்லாத்தையும் வச்சு பார்க்குறேன் சிட்டிங் போஸ்டரில். அந்த சிலை பார்க்கும்போது, அதாவது தியரி படிக்கும்போது புத்தர் சிலையின் கூறுகள் இவ்வாறு இருக்கின்றன நம்ம படிக்கிறோம். சமண தீர்த்தங்கரர் சிலைகள் அது வந்து ஆடையின்றி திகம்பரமணியாக இருக்கும். என் கண்ணை கட்டி கொண்டு சிலையை தடவி சொல்ல சொன்னால் கூட நான் சொல்லிடுவேன் புத்தரா சமணரான்னு சொல்லிட்டு. அது நான் களப்பணியில் கண்டது. கண்ணை கட்டிடுங்க, கண்ணை கட்டிட்டு ஒரு சிலையை தடவை சொல்லுங்க, இது புத்தரா சமணரான்னு சொல்ல சொல்லுங்க, நான் சொல்லிடுவேன். அதை அந்த அனுபவத்தை பெறுவதற்கு எனக்கு இருபத்தைந்து ஆண்டுகள் ஆச்சு. போய் பார்த்தா அந்த சிலைக்குள்ள திரை புத்தருக்கு வந்து ரொம்ப மிக மிக முக்கியமானது என்னன்னா, தலையில வந்து உஷ்ணிஷான்னு சொல்லுவாங்க, தீச்சுடர். அது வந்து அவர் பெற்ற ஞானத்தை குறிக்கும். அந்த உஷ்ணிஷாங்கிறது கண்டிப்பாக அந்த தீச்சுடர் இருக்கணும் புத்தர்ல, அது இருந்தால் தான் புத்தர். அதை தவிர கையில தர்ம சக்கர குறி இருக்கும். நீங்கள் இங்கே ஒன்றும் இல்லைங்க, அரசு அருங்காட்சியகத்தில் இருக்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இது அனைத்துமே நான் நூலில் படித்த பின்பு நேரடியாக சென்று பார்த்ததால் கிடைச்சது. பார்த்தோம். பார்த்துட்டு என்னாச்சு, ஒரு பேரறிஞன் எண்பது ஆண்டுகளுக்கு சொன்ன கருத்தை எழுதிவிட்டு மயிலை சீனி வெங்கடசாமி இங்கு புத்தர் சிலை உள்ளது என்று கூறியுள்ளார். ஆனால் சிற்பக்கூறுகளின்படி இது புத்தர் சிலை இல்லை என்று உறுதியாக கூற முடியும் அப்படின்னு எழுதினேன். அது எனக்கு டைப் பண்ணுறேன். நான் ஆங்கிலம் தமிழ் ரெண்டுத்துலையும் ஹையர் பாஸ் பண்ணியிருக்கேன், நேராக டைப் பண்ணுவேன். டைப் பண்ணும்போது எனக்கு கை நடுங்குது. என்னன்னா, ஒரு பெரிய அறிஞன் சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்து சொல்கிறோம். கைடு கிட்ட கேட்குறேன், சார் இது எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு. சிலையை பார்த்து இல்லை, பார்த்தேன், அந்த குரல் அது பொருந்தி வருதா இல்லை, மனசில் படுதில்லை, எழுது.
நீயே ஒரு காலகட்டத்தில் அது மறுத்து சொல்லவும் வாய்ப்பு இருக்குது, மேலே சொல்லவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு. ஆக ஒரு பேர் அறிஞனின் கருத்தை சொன்ன கருத்துக்கு மாறாக நான் பதிவு பண்ணுறேன். அவர் சொல்லியிருக்காரு, ஆனால் அது புத்தர் சிலை அல்லன்னு எம்பில்ல நான் சொன்ன கருத்துக்கு மாற்று கருத்தை பிஹெச்டியில் சொன்னேன். இதுதான் களப்பணி. அதாவது இங்கே இங்கே உட்காந்துட்டு இந்த பல பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அந்த கம்ப்யூட்டர் ரூமும் அந்த செட்டிங்ஸ் அப்படியே உட்காந்துடுறது. உட்கா சீட்டில் உட்காந்துட்டே எல்லாத்தையும் முடிக்கணும்னு பார்ப்பாங்க. இந்த நேற்று ஒரு ஃபோனை முந்தா நாள் தஞ்சாவூரில் எனக்கு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு ஆசிரியர் phd பண்ணியிருக்காங்களாம், சினாப்சிஸ் கொடுக்க போயிருக்காங்க, ரெடி பண்ணி அது தயாராகிட்டு இருக்கு. பண்ணோன்னா யாரோ பார்த்து இன்னும் சரியில்லையா சப்ஜெக்ட் பாருங்க அப்படின்னு சொன்னோன்னா அந்த அம்மா சொன்னாங்களாம், ஆசிரியர் நல்லா கேட்டுக்குங்க, என்ன கேட்டு சொன்னாங்களாம், கூகுள் டிரான்ஸ்லேஷன் பண்ண அப்படின்னு. ஐயோ கூகுள் டிரான்ஸ்லேஷன் தப்புன்னா இதே சரி கிடையாது பண்ண. மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, சார் நீங்கள் டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்க அம்மா முடியாது, அன்புக்கு வந்து கூகுள் டிரான்ஸ்லேஷன் என்பதை வைத்துக் கொள்ளாதீர்கள் அப்படின்னு சொன்னேன். கூகுள் டிரான்ஸ்லேஷன் ஒரு சின்ன செய்தி சொல் ஒரு சின்ன ஒரு சின்ன செய்தி சொல்கிறேன். கூகுள் டிரான்ஸ்லேஷனில் the temple is having huge complex அப்படின்னு வருது. மொழிபெயர்ப்பில் எப்படி தெரியுமா வரும்? கோயில் கலவையாக உள்ளது, கோயில் குழப்பமாக உள்ளது, கோயில் வள பெரிய வ வளாகத்தில் உள்ளது. இதை நீங்கள் எதை எடுத்துக்கீங்கன்னு பார்ப்போம். இதை ஒரு ஆசிரியர் செஞ்சுருக்காங்க. அதாவது மாணவர் பண்ணால் கூட தப்புன்னு சொல்லிவிடலாம். அப்புறம் சொன்னா, அம்மா அன்பு கூர்ந்து எதுவும் நேரடியாக பாருங்கள், நேரடியாக செய்யுங்கள். ஒரு சொல்லு இருக்குன்னா அந்த சொல்லுக்கான வரலாறு இருக்குல்ல, இது வந்து களப்பணி மூலமாக தான் நீங்கள் பார்க்க முடியும். இப்போ நான் இங்கே புத்தகயாவில் போய் புத்தா ஸ்டாச்சுஸ் பார்த்தேன், பல சிலைகள் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் மாறுபட்ட நிலையில் இருக்குது புத்தகயா. ஒரு கம்பேரிட்டிவ் ஸ்டடிக்காக போனேன், உப்பு நோக்குக்காக போனேன். அது அந்த அளவுக்கு இல்லை. நம் தமிழகத்தில் உள்ள சிலைகள் அழகாக, அது ஒரு கோணம், அந்த தலையில் வந்து உஷ்ணிஷா, நெற்றியில் திலகக்குறி ஊர்னான்னு சொல்லுவாங்க, அழகான புன்னகை, மார்பில் வந்து ஆடை, இடுப்பில் ஆடை எல்லாம் இருக்கும், கையில் தர்ம சக்கரம். இதற்கெல்லாம் மேலாக ஒரு சில சிலைகளில் போதி மரம் இருக்கும். நல்லா உத்து பார்த்தா தெரியும். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இங்கே திரு திருச்சி அருங்காட்சியகத்தில் இருக்கு, முடிஞ்சா போய் பாருங்க. திருச்சி அருங்காட்சியக புத்தருக்கு போதி மரம் மூன்றோ நாலு சிலைகளை தான் சோழ நாட்டில் இருக்குது. அதில் இது ஒன்று திருச்சி அருங்காட்சியகம். இது களப்பணியில் கிடைச்சது தான். ஒரு ரெண்டு நிகழ்வோட சொல்லி முடிச்சுக்கிறேன். பேட்டை வாய்த்தலை, திருச்சி மாவட்டம் நான் வரேன். பேட்டை வாய்த்தலையில் புத்தர் இருக்குன்னு இங்கே நம்ம உங்க எல்லாத்துக்கும் தெரியும். கலைக்கோவன் ஐயா சொன்னார். கலைக்கோவன் மருத்துவர் மட்டுமல்ல, ஒரு பெரிய வரலாற்று அறிஞர். அவர் வந்து என்ன சொன்னார், இங்கே தஞ்சாவூர் இது திருச்சி வானொலி நிலையத்துக்கு பேச்சுக்கு வரேன், தஞ்சை மாவட்டத்தில் பௌத்தம்னு பேச கூப்பிட்டுருந்தாங்க, வரேன். அப்போ அவர்கிட்ட கேட்கும்போது, அப்பா பேட்டை வாய்த்தலையில் ஒரு புத்தர் இருக்கார், சிலருக்கு தான் சொல்கிறாங்க பாருன்னாரு. அவர் சொன்னார் என்று சொல்லி நான் என் பதிவேட்டில் பதிவு செய்திருக்கலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் சேகரித்த எந்த தரவிலும் எந்த நூலிலும் எந்த கட்டுரையிலும் பேட்டை வாய்த்தலை புத்தர் செய்தி கிடையாது. நான் அவர் சொன்ன ஓரல் ஸ்டோரி, ஓரல் ஸ்டேட்மெண்ட்டை வச்சு நான் பதிவு பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் செய்யலை. எப்போ நேரம் கிடைக்குதுன்னு பார்த்தேன். அடுத்தது இங்கே தஞ்ச திருச்சியில் வானொலி நிலையத்தில் பதிவு பண்ணிட்டு போயிட்டு மறுபடியும் வந்தேன். வந்துட்டு நேராக பேட்டை வாய்த்தலை போகிறேன். முன்னாடியே சொன்னது போல் அன்பு கூர்ந்து கூகுள் கிடையாது, ஜிபிஎஸ் கிடையாது, செல்லு கிடையாது, எதுவும் இல்லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. போகிறேன். போனோம், இங்கே இறங்கணுன்னா பேட்டை வாய்த்தலை இறங்கி சைக்கிள் கேட்குறேன். சைக்கிள் வாடகை கேட்டால் முடியாதுன்றாங்க. நீங்கள் பாட்டு எடுத்துகிட்டு போயிடுவா, என்ன செய்யறது அப்படின்னு. அப்புறம் பேட்டை வாய்த்தலை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இறங்கி இந்த மத்தியார்ஜுனேஸ்வரர் கோயில் உள்ளே போகிறேன். கோயிலுக்குள்ளே போனால் வாசலில் ஒரு சிலை இருக்குது. அந்த சிலை எப்படின்னா ஒரு மாட்டு தொழுவத்தை கற்ப கற்பனை பண்ணிக்கோங்க. அந்த ஃபோட்டோ இன்னும் நான் வச்சுருக்கேன். அங்கே அந்த சிலை இருக்குது. கிட்டத்தட்ட மோசமாக தலையில் அந்த உஷ்ணிசா இல்லை, உடஞ்சிருக்கு, மார்பிள் ஆடை இருக்குது. அதை வச்சு மட்டும்தான் கண்டுபிடிச்சிட்டேன். சரின்னு சொல்லி அங்கே ஏஓட்ட கேட்குறேன். வந்து நீ எனக்கு புகைப்படம் எப்போனாலும் எடுத்துங்க அப்படின்னாரு. புகைப்ப புகைப்படம் எடுத்து மற்ற சிலைகளோட கம்பேர் பண்ணி எழுதி என்னோடய ஆய்வேட்டில் சேர்த்துட்டேன். பேட்டாவே தலையில் ஒரு புத்தர் சிலை இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. இதை பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று செஞ்சேன், மாணவர்கள் வாய்ப்பு இருந்தால் ஒரு தடவையாவது பிரெஞ்சு இன்ஸ்டியூட் பாண்டிச்சேரி போயிட்டு வந்துருங்க. பாண்டிச்சேரி பிரெஞ்சு இன்ஸ்டியூட்டில் டாக்குமெண்டேஷன் பண்ணுற அளவுக்கு வேறு யாரும் பண்ணல, அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. ஒன்றும் இல்லை, உங்கள் தெருவில் ஒரு கோயில் ஒரு சிலை இருக்குது, ஒரு இருக்குது, இது என்ன சிலை, இல்லை அது காணா போயிருக்கு, என்னன்னு கண்டுபிடிக்கணும்னு நீங்கள் அங்கே போய் பார்க்கலாம். பேர், சிலை, விவரம் குறித்து வச்சுருப்பாங்க. ஒரு சின்ன அட்டையில் தான், வேறு ஒன்றும் கிடையாது. இது மாதிரி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, பேட்டாவை தலை முடிஞ்சு முதன் முதலாக பேட்டாவை தலை புத்தர் வருது. இதுக்கு முன்னாடி ஒரு சிலை நம்ம மங்களம் பக்கத்தில், தாத்தையங்கார்பேட்டை பக்கத்தில் மங்களம்னு ஒரு ஊர், அங்கே ஒரு சிலை இருக்குன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் புத்தர் கோயிலுக்காக ஒரு புது சன்னதி கட்டப்பட உள்ளது. இதுதான் செய்தி, ஹிந்துவில் வருது, இங்கிலீஷ் ஹிந்துவில். இன்னொன்று பல பேர் நினச்சிக்கிறாங்க, நான் ஆரம்பிக்கும் போது என்கிட்ட பல பேர் சொன்னாங்க, you don't consider newspaper clippings as source அப்படின்னாங்க. அதாவது நாளிதழ் செய்திகளை நீங்கள் சோர்ஸாக கொண்டு வராதீர்கள் அப்படின்னாங்க. நீங்கள் வந்து தொல்காப்பியம், புறநானூறு, இல்லாட்டி முன்னாடி உள்ள அறிஞர்கள் சொன்னது மட்டும்தான் சோர்ஸா? நீங்கள் சொல்லுவது எதுவுமே சோர்ஸ் ஆகும். பல இடத்துல நான் பஸ்ஸில் போகும்போது கேட்டுக்கிட்டே போவேன், இங்கே சிலை இருக்காங்க, ஆமாங்க அங்கே இருக்குன்னு. புதூரில் இருபத்தஞ்சு கிலோமீட்டர் சைக்கிளில் போய் ஒரு சிலை பார்த்தேன். அந்த சிலைக்கு எனக்கு சோர்ஸ் கிடைச்சது பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் சொன்னார். அதே மாதிரி மாயவரத்தில் மயிலாடுதுறையில் ஒரு சிலை, ரயில்வே ரயில்வே லைன்மேன் சொல்கிறாரு, சார் இங்கே ஒரு சிலை இருக்குது, என்னன்னு தெரியல, வந்து பாருங்கிறாரு. அடையாளம் கரெக்டாக சொல்ல தெரியல அவருக்கு. கேட்டுக்கிட்டே இருக்குங்கிறாரு. மாயவரம் குத்தாலத்தில் போய் இறங்குறேன், எப்படி போகிறதுன்னு தெரியல. உடனே ஒரு ஐடியா பண்ணேன், தண்டவாளத்திலே இறங்கினேன். ட்ரெயின் ஒரு மானி கேட்டுட்டேன், இல்லைன்னாங்க. அப்படியே பின்னாடியே போகிறேன் விசாரிச்சுக்கிட்டே போனால் அந்த தண்டவாளத்தை ஒட்டி அங்கே சிலை இருக்குது குத்தாலம். அந்த குத்தாலம் புத்தர் புகை புகைப்படம் என்னோட ஆய்வேட்டில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் காணாம போயிடுச்சு. அதாவது அந்த செய்திகளை நேரடியாக திரட்டுறதுனால அந்த ஒரு வசதி. அந்த மங்களம் புத்தர் அதே மாதிரி என்ன ஆச்சுன்னு சொன்னால், அந்த பார்த்துட்டேன். பார்த்துட்டு ஸ்ரீதரன் தொல்லியல் துறை அலுவலர் எழுதியிருந்தார் அந்த செய்தி. அவர் ஃபோன் பண்ணி கேட்குறேன், ஆமாப்பா ஒரு சிலை இருக்குன்னாரு. சரி, முதன் முதலாக ஆய்வேட்டிற்காக ஒரு சிலையை பார்க்க போகிறேன். முதல்ல ஃபஸ்ட்டு, அதாவது பிஹெச்டிக்காக. முன்னர் பார்த்ததெல்லாம் நூலிலிருந்து பிற செய்திகளிலிருந்து பார்த்தது, இது நாளிதழ் செய்தியிலிருந்து பார்த்தது. பார்த்துட்டு அங்கே போயிட்டேன். போனால் அரவாண்டியம்மன் ஒரு கோயில் சன்னதியில் இருக்க புத்தரை பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு அடி உயரம், தமிழ்நாட்டில் உள்ள மிக கம்பீரமான சிலைகளில் அது ஒன்று. எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஃபோட்டோ எடுக்கிறேன். ஒரு சின்ன சந்தேகம் என்னன்னா, அந்த புத்தருக்கு மீசை இருக்குது.
அதாவது அவர் சொன்ன பொழுது அந்த செய்தி இல்லை. புத்தர் சிலை பத்து பதினொன்றாம் நூற்றாண்டை சேர்ந்த புத்தர் சிலைங்கிறாரு. இதெல்லாம் என்னன்னா மீசை இருந்துச்சு. நான் அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், சார் இது மாதிரி சிலை புத்தர் மீசை இருக்கு, நல்லா பார்த்தியா? நல்லா பார்த்தேன். என்ன செய்யலைன்னா பத்திரிக்கை செய்தி கொடுத்துடலாமா? கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலத்திலையும் தமிழ்லையும் முதன் முதலாக நான் பத்திரிகை கொடுத்த செய்தி அதுதான். அதாவது அப்போ இருந்தே தமிழில் எதை தயார் பண்ணாலும் ஆங்கிலத்தில் தயார் பண்ணிடுவேன். எந்த ஒரு மேட்டரும் இப்போ யாராவது ஒரு மனைவி மாணவி வந்து இங்கே வாங்க வந்து நின்று மாணவரோ மாணவியோ ஒரு குறிப்பிட்ட சப்ஜெக்டில் பேசுங்க, அதை நான் நேரடியாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கிறேன். அந்த ஒரு பேச்சு அந்த ஒரு திறனை மக்கள் மாணவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி ஆர்டினரி டைப்ரைட்டரில் நீங்கள் சொல்ல சொல்ல நான் டைப் பண்ணுவேன். எனக்கு ஸ்கிரிப்டே வேண்டாம். கார்த்திகை சிவத்தம்பின்னு ஒரு பெரிய அறிஞர் இருந்தார். அவர் உட்காந்துக்குவார். உட்காந்துட்டு லிட்டரரி ஹிஸ்ட்ரி இன் தமிழ்னு ஒரு அருமையான புத்தகம் அவருக்கு நான் தான் தட்டச்சு பண்ணி கொடுத்தேன். எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழு என்சிபிஎஸ்ல அது வந்திருக்கு. தமிழில் இலக்கிய வரலாறு தமிழில் வந்திருக்கு. அவர் அதாவது அந்த அறிஞர் அடிக்கும்போது சாதாரணமாக இன்ட்ரொடக்ஷன் கன்க்ளூஷன் இது மாதிரி நம்ம அடிப்போம். அதில் வேற ஒரு வார்த்தை பயன் பயன்படுத்தியிருந்தார். என்ன சார், நான்ப்பா இதையும் முடிவுரை முன்னுரையும் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னாரு. எந்த ஒரு சொல் அடித்தாலும் அதற்கான சந்தேகத்தன்மை கேட்டுக்கிறது நல்லது. அப்போ தான் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கம்ப்யூட்டர் சென்டருக்கு இப்போ போங்க, போய் சாதாரண ஒரு மேட்டர் டைப் பண்ண கொடுத்தாங்கன்னா அந்த கன் சென்டரில் வந்து அடிக்கிறவங்களோ நம்ம கொடுக்குற மேட்டரை பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டு கதை பேசிட்டு இந்த காதில் ஒன்று சொருவிட்டு பார்த்துட்டு அந்த பாடி இருக்காது, மேட்ரு இன்வால்மெண்ட் அதில் இருக்காது. ஆனால் நாங்கள்லாம் டைப்ரைட்டிங் கற்றுக்கும் போது என்னதான் சொன்னாங்க, எழுதி கொடுக்குறவங்க ஸ்கிரிப்டில் தப்பாக இருந்தால் கூட இப்போ ப பத்து இன்ட்டு பத்து நூறுங்கிறதுக்கு பதிலாக தொண்ணூறுன்னு போட்டிருந்தா அதன் டைப் பண்ணி திருத்தணும்பாங்க. செகண்ட் பேப்பரில் எங்களுக்கு அந்த இது இருந்துச்சு. அவ்வாறாக அந்த நாளிதழ் செய்தி வந்து எனக்கு ஒரு சோர்ஸாக இருந்தது. அதுவும் களம் தான். வா வாசிப்புங்கிற ஒரு செய்தியோடு முடிச்சுக்கிறேன். வாசிப்பு இப்போ வந்து இதெல்லாம் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்க முடிய போகிற டயத்தில் வாட்ஸ்அப் வருது, இது வருது, எல்லாம் வர ஆரம்பிச்சுது. பல நண்பர்கள், இப்போ உள்ள நண்பர்கள் பல பேர் கேள்வி பண்ணி, sir will you please send me the photograph or G or G P S of Pettaivathilai Buddha அப்படின்னு கேள்வி கேட்குறான். ஒரே வார்த்தை, ஏப்பா நாங்கள் போய் இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் பார்க்குறோம், நீங்கள் உட்காந்து முடிச்சுட்டா நல்லதா? அதே மாதிரி இந்த சிலை பார்க்க போகும்போது பல செய்தி அங்கே ஒவ்வொருத்தரும் ஒரு செய்தி கூடுதல் செய்தி சொல்லுவாங்க. அது வந்து அடிஷனல் சோர்ஸ் ஆகும் நமக்கு. இங்கே ஒன்றும் வேண்டாம், அரை அரைகுறையாக படுதுன்னு வச்சுக்கோமே, இங்கு புத்தர் சிலை உள்ளதாக கூறப்படுகிறதுன்னு போட்டுருங்க. நமக்கு பின்னாடி வர்றோம் பார்த்துக்குவோம், எனக்கு பின்னாடி வர்றோம் அதை பார்த்துக்குவோம். இவ்வாறு செய்யும்போது நாளிதழ் வாசிப்பில் ஒரு முக்கியமான செய்தியோட நான் என்னோட உரையை நினச்சிக்கிறேன். மாணவர்கள் செல்லு வச்சுருக்கீங்க, ஒன்றே ஒன்று காலம்பர் மேடையில் பேசும்போது கூட செல்லு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அதாவது நீங்கள் வாசிக்கும் செய்தியில் ஏதாவது ஒரு சொல்லை எடுத்துக்கோங்க, உங்களுக்கு பிடிச்ச சொல். அதே மாதிரி இப்போ அப்படி இல்லையா இன்னொன்று வாங்க, நம்ம முதலமைச்சர் இருக்காங்க, நம்ம பிரதம மந்திரி இருக்காங்க, அவங்களோட அக்கௌண்ட்டை வச்சுக்கோங்க. ஃபேஸ்புக்கில் முகநூலில் நரேந்திர மோடி, எம் கே ஸ்டாலின் அவங்க பக்கத்துக்கு போங்க, அவங்க என்னென்ன பண் பதிவு பண்ணுறாங்கன்னு பாருங்க. அதாவது இந்த ஹியர்ஸே, இந்த இந்த அக்கப்போர் அதெல்லாம் விட்டுருங்க. ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்கார், மோடி என்ன சொல்லியிருக்கார், எங்கே போயிருக்கார். மிக முக்கியம், நம் தலைவர், நம் முதலமைச்சர், நம் பிரதம மந்திரி வெளிநாடு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த நாட்டுக்கு போகிறாங்களோ அந்த நாட்டு செய்தித்தாளை படியுங்கள்.
எந்த நாட்டுக்கு போகிறாரோ அந்த நாட்டு செய்தித்தாள். இப்போ நம்ம முதல்வர் ஸ்பெயின் போயிட்டு வராரு, ஸ்பெயினில் உள்ள நான் பேப்பர் என்னன்னு பாருங்க. இப்போ அப்படி நல்ல வசதி வந்துருச்சு நமக்கு. அவ்வாறு நான் படித்த பொழுது ஆங் சாங் சூக்கி வெளியே வராங்க ஜெயிலேருந்து. அந்த செய்தியை அரை மணி நேரத்திலேயே நான் படிச்சுட்டேன் கார்டியனில். லண்டனில் இருந்து கார்டியன்னு ஒரு பத்திரிக்கை, வாய்ப்பு இருக்கும்போது பாருங்கள். இன்னும் என் செல்லை நான் வச்சிருக்கிறது ஹிந்துக்கு அப்புறம் கார்டியன் தான். அதாவது பணம் கட்டாமே அதை பார்க்கலாம். உலகத்தில் ரொம்ப மோசமாக இருக்குது. அதாவது அழகாக ஒரு இரநூறு ஆண்டுகளுக்கு வரும் மேலாக வருகிற செய்தி. அதில் ஏதோ ஒன்று கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். கும்பகோணம் தீ விபத்து பற்றிய செய்தி அதில் வந்திருக்கு கார்டியனில், லண்டன்லேருந்து வரும் கார்டியனில். அது மாதிரி வெளிநாட்டு செய்திகள், பாகிஸ்தான்லேருந்து டான்னு ஒரு இதழ் வருது. அதை எடுத்து பார்க்கும்போது இப்போ நம்ம செய்தியெல்லாம் ஒரு பக்கம் பாருங்கள், உங்களுக்கு என்ன இதழ் பிடிக்குதோ பாருங்கள். ஆனால் பத்திரிகையை தயவு செய்து அரசியல் கண்ணோட்டத்தோடு பார்க்காதீர்கள். மொழி வளர்ச்சி, நாம் என்னை முன்னேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைச்சு பாருங்க. நீங்கள் போகிற இடமே வேற. உதாரணத்துக்கு டவரிங் இன்ஃபர்னோன்னு ஒரு படம் வந்துச்சு. பெரிய கட்டடம் பிடிச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு சினிமா. பெரிய கட்டடம் எரியுது. படம் ஆரம்பிக்கும் போது கட்டடம் ஒரு நெருப்பு பொறி வரும், படம் முடியும் போது சாம்பலாங்கம்பா. அதான் டவரிங் இன்ஃபர்னோ. டவரிங் இன்ஃபர்னோன்னு ஒரு நெருப்பு பிடிச்சி எரியற ஃபோட்டோக்கு கீழே போட்டிருக்காங்க ஹிந்துவில். அதே மாதிரி பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ், வார்த்தையை மட்டும் கேட்டுக்குங்க. கூட்டமாக நடந்து போயிட்டே இருக்காங்க, அது கீழே பில்கிரிம்ஸ் ப்ராக்ரஸ். இது மாதிரி இவ்வாறாக ஒவ்வொரு சொல்ல பார்த்துக்குங்க. Jayalalithaa she has a cherubic ஃபேஸ்ன்னு போட்டிருப்பாங்க. செருபிக்னா என்னன்னு பாருங்கள், ஸ்பெல்லிங் போய். அதே மாதிரி அதை உடனே டிக்ஷனரி எடுங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த அறிவு ஆற்றல் எல்லாம் வரும். ஒரு நல்ல வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி. ஆய்வு தொடர்பாக, களப்பணி தொடர்பாக நண்பர்கள், மாணவர்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நான் உதவ தயாராக இருக்கிறேன். திரைக்கு பின்னால் பட்டமளிப்பு விழாம்போது பின்னாடி உட்காந்து பேக் பண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் சீல் குத்திக்கிட்டு இருக்கோம். முன்னாடி ஆ பேசுகிறார் பெரிய அறிஞர். நாங்கள் என்னன்னு கேட்குறேன், எல்லாம் சொல்கிறாங்க என்ன அந்த வேலையை பண்ணுறாங்க, எப்போ ஒரு டீ வரணும்னு பார்த்துட்டு வேலையை பண்ணணும். ஒரு காலத்தில் இந்த மேடையில் நான் நின்று பேசுவேன்னு சொன்னேன். அதே மாதிரி தமிழ் பல்கலைக்கழக மேடையில் நான் நின்று பேசுகிறேன். அவ்வாறாக இங்கு இருக்கும் மாணவர்கள் இங்கு வரணும். நன்றி.